அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற பழனி முருகன் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் ஆண்டி கோலம் ராஜ அலங்காரத்தில் தான் இருப்பார் அப்படிங்கிறது நம்ம பெரும்பாலானவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜ அலங்காரத்தில் தான் முருகனை தரிசிக்கணும், ஆண்டி கோலத்தில் தரிசிக்க கூடாது அப்படிங்கிறது பலருக்கும் இருக்கக்கூடிய கருத்து. ஆனால் வேறு எந்த முருகன் கோவில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு பழனி மூலவருக்கு, அதாவது பழனி மூலவருக்கு தண்டாயுதபாணிக்கு தினமும் ஆறு முறை ஆறு விதமான அலங்காரம் செய்யப்பட்டு இவற்றில் முருகப்பெருமான எந்த கோலத்தில் தரிசனம் செய்தாலும் நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க முக்கியமான விஷயம். இருந்தாலும் இந்த நேரத்துல பழனிக்கு சுவாமி தரிசனம் சென்றா முருகனை எந்த அலங்காரத்தில் தரிசிக்கலாம், ஒவ்வொரு அலங்கார தரிசனத்திற்கும் என்னென்ன பலன் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் அப்படின்னு அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சி காட்சியை பார்க்குறோம். பொதுவாகவே கடவுளுடைய வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அபிஷேகம் அப்படின்னு சொல்லலாங்க. அபிஷேகத்தை நம்ம கண்குளிர பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய தீவினைகள் எல்லாம் பறந்து ஓடியது அப்படின்னு சொல்கிற வகையில் இந்த அபிஷேகங்கள் இருக்கும். நாம் இப்போ பார்த்த இந்த வீடியோ காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்தோம். அதே போல் நிறைய கோவில்களில் பார்க்கக்கூடிய அந்த காட்சியானது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு அழகான முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியும். மேலும் பழனி முருகப்பெருமானுடைய நிறைய தகவல்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பழனி பற்றி உங்களுக்கு நிறைய தெரியல அப்படின்னா, நீங்கள் பழனிக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தோஷம் இருக்குங்களா? நீங்கள் இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க, இப்படி பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் வழிகாட்டுறாங்களா? ஆனால் சரியான நபர்கிட்ட நம்ம போகும்போது தாங்க நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மலை மீது அமைந்திருக்கக்கூடிய பழனி முருகன் கோவில்ல தினமும் காலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு இரவு பத்து மணி வரையிலும் திறந்திருக்குங்க. காலை முதல் இரவு வரை தினமும் ஆறு முறை அபிஷேகம் நடத்தப்பட்டு ஆறு முறை அலங்காரங்கள் மாற்றப்படும். மேலும் ஒரு அபிஷேகம் அலங்காரம் முடிந்து அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வர முருகப்பெருமானின் திருமேனியில மாலைகள் அணிவிப்பது, பூஜைகள் செய்வது அப்படின்னு எதுவுமே நடத்தப்பட மாட்டாது. மேலும் இந்த பழனி முருகனுடைய அபிஷேகம், அலங்காரம் இவையெல்லாம் நம்ம கண்டு வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இதில் ராஜ அலங்காரம் தான் தரிசிக்கணும், ஆண்டி கோலம் தான் தரிசிக்கணும் அப்படின்னு கிடையாது. சரி, எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த அலங்காரங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
காலை ஆறு முப்பது முதல் ஏழு பதினைந்து வரை சன்னியாசி அலங்காரமும், காலை எட்டு முதல் எட்டு முப்பது மணி வரை வர வேடன் அலங்காரமும், காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை பாலசுப்பிரமணியர் அலங்காரமும், பகல் பன்னிரெண்டு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை வைதிகால் அலங்காரமும், மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு பதினைந்து வரை ராஜ அலங்காரமும், இரவு எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரை புஷ்ப அலங்காரமும், இரவு முழுவதும் ராக்கால சந்தன அலங்காரமும், இதுல வயதானவர் தோற்றத்துல முருகன் காட்சியளிப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த அலங்காரத்தினுடைய நேரங்கள் சொல்லப்படுது. நீங்க இந்த நேரத்துல போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த அலங்காரங்களை பார்த்து தரிசிக்கலாங்க. மனதார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா முருகப்பெருமான் நமக்கு எப்போதுமே துணையாக இருப்பாரு. மற்ற இடைப்பட்ட நேரங்கள்லாம் ஆண்டிக்கோலத்துல பழனி தண்டாயுதபாணியை நம்மளால தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதனால எந்தெந்த அலங்காரத்தை எப்படி வழிபாடு செய்யும் போது என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ அலங்காரத்தை வழிபாடு செய்யும் போது தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், வீடு கட்ட, புது வீட்டில் குடியேற அப்படின்னு நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். ஆண்டிக்கோல முருகப்பெருமானை நாம கண்டு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். வைதிக கோலம் கொண்ட முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நோய்கள், மனக்குழப்பங்கள் நீங்கும். பாலசுப்ரமணியர் கோலத்துல வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குழந்தை வரம் கிடைக்கும். வேடன் அலங்காரம் முருகப்பெருமானை கண்டு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எதிரிகளுடைய தொல்லை, பயம் ஆகியவை எல்லாம் நீங்கும். புஷ்ப அலங்காரம் செய்யும் போது வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். சன்னியாசி அலங்காரம் செய்யும் போது சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முருகப்பெருமானுடைய வழிபாடை நம்ம மேற்கொள்றோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து கொண்டு அந்த நேரத்துல போய் வழிபாடு செய்யறது இன்னும் பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா மேலும் இன்னும் முருகப்பெருமானுடைய சிலை பற்றிய நிறைய தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது முருகப்பெருமானுடைய அந்த சிலையை செய்து முடிக்க போகருக்கு ஒன்பது வருடங்கள் பிடித்திருக்கான். இந்த ஆலயத்தை பற்றி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்றாங்க. இந்த தல முருகப்பெருமானுக்கு தினமும் ஆறு முறை அபிஷேக அலங்காரங்கள் அப்படின்னு பார்த்தோம். இந்த நிகழ்வானது ஐந்து முதல் ஏழு நிமிடங்களுக்குள்ள முடிஞ்சிரும். ஒரு முறை அபிஷேகம் முடித்து அலங்காரம் செய்து விட்டா அதன் பிறகு அடுத்த அபிஷேகம் வர முருகனுக்கு மாலை சாற்றுவதோ பூக்கள் அர்ச்சனை செய்வதோ நடக்காது. மேலும் தண்டம் தாங்கி ஆண்டிக்கோலத்துல இருக்கக்கூடிய இந்த தல இறைவனுக்கு தண்டாயுதபாணி அப்படின்னு பெயர் உண்டுங்க. இவருக்கு சந்தனம், திருநீறு, பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய் ஆகிய நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டுமே உபயோகப்படுத்தப்படுது. மார்கழி மாதத்துல மட்டும் அபிஷேகத்துல அபிஷேகத்தில் பன்னீரும் சேர்க்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமானதா சொல்லலாம். அதே போல இந்த அபிஷேக பொருட்கள்ல சந்தனம், பன்னீர் தவிர மற்ற அனைத்துமே தண்டாயுதபாணியினுடைய தலையில வைத்து உடனடியாக அகற்றப்படும். அவரை முழுமையாக அபிஷேகிப்பது சந்தனமும் பன்னீருடன் மட்டும்தான்.
நவபாஷாணத்தால செய்யப்பட்ட முருகனுடைய சிலை மிகவும் சூடாக இருக்கும். எனவே இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்துல இருந்து நீர் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோட கலந்து காலை அபிஷேகம் நடைபெறும் போது அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். தண்டாயுதபாணி சிலையில நெற்றியில அணிவிக்கப்பட்ட ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோல், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால செதுக்கப்பட்டிருக்கிற காட்சியை நமக்கு ப அதாவது உளியால செதுக்கப்பட்டது போலவே தெளிவாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியும். இது போகரனுடைய கை வண்ணம் அப்படின்னே சொல்லலாம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன மரகத லிங்கம் ஒண்ணு இருக்குங்க. இந்த மரகத லிங்கத்தை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் ரொம்ப சிறப்பு. தீப ஒளி இல்லாம இந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது. பழனியில ரெண்டு மரகத லிங்கம் இருக்கும். ஒன்று முருகர் சன்னதியிலும் இன்னொன்று போகர் சமாதியிலும் இருக்கிறது பா நம்மளால பார்க்க முடியும். இது ரெண்டுமே போகருடைய போகர் வைத்து பூஜை செய்ததாகவும் சொல்லப்படுது. இன்னும் பழனிக்கு நம்ம போகணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு போறது நல்லதுங்க. குறிப்பிட்டு இந்த நீங்க பழனிக்கு போறீங்க அப்படின்னா, அல்லது நீங்க ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஒரு சிலர் வருடா வருடம் பழனிக்கு போகக்கூடிய வழக்கத்தை வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் வாழ்நாள் முழுவதும் வருடா வருடம் போகக்கூடிய பழக்கத்தை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்களும் முருகப்பெருமானுடைய பக்தர் அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. குறிப்பாக அம்பாள், முருகர், அகத்தியர் அவர்களுடைய உத்தரவுக்கு பின் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்து முடித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்கள்ல சென்று தெரிவு செய்து வந்தாங்களாம். எண்பத்தி ஒரு சித்தர்கள் இந்த நவபாசானத்தை போகர் சொற்படி தயார் பண்ணியிருக்காங்க. இது பொது நல எண்ணத்தோடு செய்யப்பட்டதால காலமும் இயற்கையும் தன்னுடைய சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு தகவலும் சொல்லுவாங்க. அகத்தியர் உத்தரவால ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல சுமந்து சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு போனாங்களாம். முருகர் அவரை தடுத்து நிறுத்தி போர்ல தோற்கடித்து ரெண்டு குன்றையும் இப்போது இருக்கக்கூடிய இடத்துல வைக்க செய்தார் அப்படிங்கிறது புராண தகவலா சொல்லப்படுது. அதே போல போகர் இகபரத்துல இருக்கும் போது தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இதனால மலைநாட்டுல இருக்கக்கூடியவங்க பழனி முருகன் குலதெய்வமாக வழிபாடு செய்றாங்க. கல்லுல சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள்ல சிதிலமடைந்து போயும் நவபாஷாணத்தால சிலை செய்த இந்த கோவில்ல மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பது காரணம் சித்தர்களுடைய மகிமை அப்படின்னு தான் சொல்றாங்க. தண்டாயுதபாணி சிலை அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கும் பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில தான் நமக்கு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னைக்கும் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துல இந்த மாதிரியான ஒரு படைப்பை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது இருக்கக்கூடிய சந்தேகம்தான்.
என்ன நண்பர்களே, இந்த பழனி முருகன் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் பழனி முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் அறுபடை வீடுகளில் இன்னும் எத்தனை படை வீட்டிற்கு இது வரைக்கும் சென்று இருக்கீங்க, இன்னும் எந்த படை வீட்டிற்கு போகலை அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.